ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் மிஷின்கள் என்ன ரேட்டு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற டொமஸ்டிக் மாடல். ஸ்டார்டிங் 5000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரை வருது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த உஷா மாடல், இதோட ரேட்டு 6750 ரூபா. இது தையல் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடுத்து கமர்ஷியல் மிஷின், இது tailor கடை மாதிரி வச்சு தைக்கிறதுக்கு, அதே போல் கார்மெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துவாங்க. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 8000 ரூபாயிலிருந்து 18,000 வரையும் வருது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மெரிட், இந்த மிஷின் 10,100 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் மிஷின், இது tailor கடைகளில் அதே போல் பெரிய பெரிய ஃபேக்டரியில் பயன்படுத்துவாங்க. இதோடைய ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 22,000லேருந்து 32,000 ரூபாய் வரை வருது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஜாக் மிஷின், இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 22,450 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷின், இது எதுக்கு பயன்படும்னா சட்டைக்குள்ள பிளவுஸுக்குள்ள ஓரங்கள் தைக்கிறதுக்கு, இந்த ஓரங்கள்லாம் பிரியாம இருக்கிறதுக்காக தைக்கிறதுக்கு தான் இந்த ஓவர்லாக் மிஷின் பயன்படுத்துவாங்க. இதோடைய ரேட் 7,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபா வரையும் வருது. உதாரணத்துக்கு இதே நம்ம பார்த்துட்டு இருக்கிற குரு ஓவர்லாக் மிஷின் வந்து 9,650 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி மிஷின், இந்த மிஷின் வச்சு இந்த மாதிரி அழகழகான டிசைன் தைக்கிறதுக்கு, எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை வருது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சன் சிக்ஸாக் மாடல், இது வந்து 14,250 ரூபா. இது உங்களுக்கு மோட்டரோட வேணும்னா கொஞ்சம் ஹையர் மாடலை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தையல் மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணுற மோட்டர், இது 1000 ரூபாயிலிருந்து 4000 ரூபா வரை வருது. இது எல்லாமே நம்ம ஷோரூமில் இருக்குது. நீங்கள் வந்து எந்த மாடல் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம்.